ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Hare Krishna. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா. இந்த வீடியோ பதிவின் மூலமாக சாதுர்மாச விரதம் சம்பந்தமான 5 முக்கியமான விஷயங்களை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். அது என்னென்னவென்றால், முதல் விஷயம், சாதுர்மாச விரதம் என்றால் என்ன? ரெண்டாவது விஷயம், ஒவ்வொரு மாதத்திற்கும் பெயர்கள் என்னென்ன? மூன்றாவது விஷயம், 2024இல் எந்த நாளிலிருந்து ஆரம்பித்து எந்த நாள் வரை இந்த விரத காலம் நிகழப்போகின்றன? நான்காவது விஷயம், ஒவ்வொரு மாதங்களிலும் எதை எதை தவிர்க்க வேண்டும், எவை எவை விதிவிலக்குகள்? ஐந்தாவது விஷயம், ஏன் இந்த உணவு வகைகளை தவிர்க்கிறோம், சாதுர் மாத விரதத்தை கடைபிடிப்பதனால் என்னென்ன பயன்கள்? இந்த வீடியோ பதிவின் மூலமாக இந்த முக்கியமான 5 விஷயங்களை நாம் பார்க்க போகின்றோம். தயவுசெய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் சாதுர் மாதம் தொடர்பான எல்லா விதமான நன்மைகளும் உங்களை வந்து சேரும். சாதுர் மாதத்தை பற்றி கேட்பதன் மூலமாகவே மாபெரும் நன்மை உண்டு என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனால் எல்லா நன்மையும் நாம் பெறுவோமாக. முதல் விஷயம், சாதுர் மாத விரதம் என்றால் என்ன? தேவசயனி ஏகாதசி என்ற ஒரு ஏகாதசியை நாம் பின்பற்றினோம். அந்த தேவசயனி ஏகாதசி, அதுக்கு மற்றொரு பேர் சயன ஏகாதசி அப்படின்னு சொல்லிட்டு பேர். சில பேர் சயனி ஏகாதசி அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த ஏகாதசி முடிந்த பிறகு அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை சதுர்மாச தினத்தினுடைய முதல் நாளாக நாம் எடுத்துக்கொள்வோம். அந்த பௌர்ணமியிலிருந்து ஆரம்பித்து அடுத்த 4 பௌர்ணமிகளுக்கு தொடர்ந்து வரக்கூடிய அந்த நாட்களை நாம் சாதுர் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ 4 பௌர்ணமிகளாயிடுத்தா? அப்போ 4 பௌர்ணமிகளை ஒவ்வொரு பௌர்ணமிகளுக்கும் இடைப்பட்ட காலத்தை ஒரு மாதம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ மொத்தம் 4 மாதங்கள் வரும். இப்போ பௌர்ணமியிலிருந்து தொடங்கக்கூடிய மாதத்தை சந்திரனை அடிப்படையாக கொண்ட மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் ராசியிலிருந்து தொடங்கக்கூடிய மாதங்களை சூரியனை அடிப்படையாக கொண்ட மாதங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சூரியனை அடிப்படையாக கொண்ட மாதங்களானது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி என்று 12 மாதங்கள் இருக்கின்றதல்லவா? அதே போலவே சந்திரனை அடிப்படையாக வைத்தும் கூட இதே போல சித்திரை, வைகாசி, ஆடி, ஆனி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசின்னு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இப்போ இந்த சதுர்மாத காலம் என்பது இந்த சந்திரனை அடிப்படையாக வைத்து வருகின்ற அந்த மாதத்தில் ஆவணி மாதம் ஆரம்பிக்கின்றது. அதாவது சந்திரனை அடிப்படையாக வைத்து வருகின்ற அந்த மாதத்தில் ஆவணி மாதம். அப்போ ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி மற்றும் கார்த்திகை இந்த 4 மாதங்களாக தொடர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாட்களை சாதுர் மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சாதுர் மாதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை மகிழ்விக்கும் பொருட்டு இருக்கின்ற இந்த விரதத்துக்கு பேர் சாதுர் மாத விரதம் என்று பெயர். இந்த சாதுர் மாதத்தில் மிகவும் முக்கியமான மங்களகரமான பல நிகழ்வுகள் நடக்கின்றன.
ஒரு உதாரணத்துக்கு ராச பூர்ணிமா என்று சொல்லப்படுகின்ற பகவான் ராச நடனம் செய்த விஷயங்கள், ஏன் பகவானுடைய ஜன்மதினம், அதே போல் பலராமருடைய ஜன்மதினம், ஸ்ரீமதி ராதாயினுடைய ஜன்மதினம், கோவர்தன மலையை பகவான் தூக்கி பிடித்த அந்த ஒரு அற்புதமான லீலை, இது போன்ற பல நிகழ்வுகள் இந்த சாதுர் மாத விரதத்தில் நடக்கின்றது. அதனால் இந்த விரதத்தை கடைபிடிப்பது மிக முக்கியமான ஒரு ஆன்மீக முன்னேற்றத்தை நமக்கு கொண்டு வரும் என்று நம்ம ஆச்சாரியர்கள் நமக்கு அறிவுரை செய்திருக்கிறார்கள். இது முதல் விஷயம். அடுத்ததாக ஒவ்வொரு மாதங்களுக்கும் என்னென்ன பெயர்கள் இருக்கின்றன அப்படின்னு. இப்போ ஏற்கனவே தான் பெயர்லாம் சொல்லிட்டுமே, ஆவணி மாதம், அப்புறம் புரட்டாசி மாதம், ஐப்பசி, கார்த்திகைன்னு சொல்லிட்டுமே, இது நான் புதுசாக ஒரு பேர் கொடுக்குறீங்களா அப்படின்னு. புதுசாக நாம் பேரை கொடுக்கல, ஏற்கனவே பேர் இருக்கின்றது. அதை நம்முடைய சம்பிரதாயத்தை சேர்ந்த, நம்முடைய சம்பிரதாயம் என்ன சம்பிரதாயம்னா பிரம்ம மத்வ கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம். இந்த சம்பிரதாயத்தில் பிரதான ஆச்சாரியர்களில் ஒருவரான ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரர் அவர்கள் ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒவ்வொரு பெயர்கள் வச்சிருக்கிறார். எந்த பெயர் அப்படின்னா பகவானுடைய திருநாமங்களையே பெயராக வைத்திருக்கின்றார் ஒவ்வொரு மாதத்துக்கும். அதன்படி ஒரு மாதத்துக்கு விஷ்ணு மாதம்னு பேர், ஒரு மாதத்துக்கு கேசவ மாதம் அப்படின்னு பேர். இப்போ இந்த சத்துர் மாதம் இருக்கின்றதுல்லவா, இந்த சத்துர் மாதத்தினுடைய முதல் மாதத்துக்கு வாமன மாதம் அப்படின்னு பேர், இரண்டாவது மாதத்துக்கு ரிஷிகேஷ மாதம் அப்படின்னு பேர், மூன்றாவது மாதத்துக்கு பத்மநாப மாதம் அப்படின்னு பேர், நான்காவது மாதத்துக்கு தாமோதர மாதம் என்று பெயர். தாமோதர மாதம் பொதுவாக ஹரே கிருஷ்ண பக்தர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான ஒரு விஷயம். எல்லாருமே நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் அப்படின்னு தினமுமே ஆரத்தி காண்பித்து பாடல் பாடுவார்கள். அதனால் இந்த பெயர்களை நாம் நினைவில் வைத்துக்கொள்வது நல்லது. சாதாரண பெயர் கொடுப்பதற்கு பதில் பகவானுடைய புனித நாமங்களையே அந்த பெயர்களாக வைத்து நினைவில் கொள்ளும் பொழுது பகவானை நாம் நினைவு கொள்வோம் இறுதி காலத்தில் அப்படின்றது ஐதீகம். மூன்றாவதாக தற்போது நிகழ்கின்ற 2024வது ஆண்டில் எந்த நாளிலிருந்து தொடங்கி எந்த நாள் வரைக்கும் ஒரு மாதம், அதே போல் அடுத்தடுத்த மாதங்கள் வருகின்றன என்பதை பார்ப்போம். இதை தயவு செய்து குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். முதல் மாதம், அதாவது வாமன மாதத்தில் 21 ஜூலை 2024 முதல் 18 ஆகஸ்ட் 2024 வரை நிகழ்கின்றது. இரண்டாவது மாதமான ரிஷிகேஷ மாதமானது 19 ஆகஸ்ட் 2024 முதல் 17 செப்டம்பர் 2024 வரை நிகழ்கின்றது. மூன்றாவது மாதமான பத்மநாப மாதம் 18 செப்டம்பர் 2024 முதல் 16 அக்டோபர் 2024 வரை நிகழ்கின்றது. நான்காவது மாதமாகிய தாமோதர மாதமானது 17 அக்டோபர் 2024 முதல் 15 நவம்பர் 2024 வரை நிகழ்கின்றது.
அதனால் இந்த நாட்களை நாம் தவறாமல் இந்த விரதத்தை நாம் கடைபிடிப்போமாக. நான்காவதாக, இந்த சதுர்மாத காலத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நாம் செய்ய வேண்டும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, எந்தெந்த உணவுகள்லாம் நாம் எடுத்துக்கொள்ளலாம், எந்தெந்த உணவுகள்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கிறது அப்படின்றத நாம் வந்து பார்க்கலாம். இந்த விரதத்தை கடைபிடிக்கிறத பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்களை நாம் வந்து பார்க்கணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உடல், உடல்னா அந்த உணவு உடல் ரெண்டுமே சேர்ந்து வரும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மனசு அல்லது புத்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு விஷயங்கள் ஒன்றா சேர்ந்து வரும். முதல்ல இந்த உணவு உடல் இந்த விஷயத்தை வந்து பார்க்கலாம். கூடுமான வரைக்கும் புலனின்ப விஷயங்களில் நாம் நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடாது. வேடிக்கைகள், கேளிக்கைகள் அந்த விஷயங்களை ஈடுபடுத்தி கொள்ளாமல் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மீது கவனத்தை செலுத்த பயன்படுத்தணும். நம்முடைய உடலை அவருடைய சேவையில் ஈடுபடுத்தலாம், கோயில்களை தூய்மைப்படுத்தலாம், இது போன்ற செயல்களில் ஈடுபடலாம். அடுத்தது உணவு ரீதியான விஷயங்களை பார்க்கக்கூடிய சமயத்தில் ஒவ்வொரு மாதங்கள்லையும் ஒவ்வொரு விதமான உணவுப் பொருட்களை நாம் தவிர்க்க வேண்டும். இதில் முதல் மாதமாகிய அந்த வாமன மாதத்தில் தவிர்க்க வேண்டிய உணவு என்னென்னா கீரை உணவுகள். எல்லா விதமான கீரை உணவுகளையும் நாம் தவிர்க்க வேண்டும். இதில் விதிவிலக்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. என்ன விதிவிலக்குன்னா இந்தந்த பொருள்களை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறது. அது என்னென்ன எடுத்துக்கொள்ளலாம், அந்த விதிவிலக்கு என்னன்றதை பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தா அந்த கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி, அதுக்கப்புறமா புதினா, அதே போல் வெந்தயக்கீரை, இந்த நான்கு மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். இதை தவிர்த்து எந்த கீரையும் நான் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பாலக்கீரை, அதே போல் இந்த சகப்பு கலரில் வரக்கூடிய தண்டு கீரை, அதே போல் பச்சை கலரில் வரக்கூடிய எந்த கீரையாக இருந்தாலும் சரி எடுத்துக்கொள்ளக்கூடாது இந்த முதல் மாதத்தில். அதாவது வாமன மாதம் அல்லது சந்திரனை அடிப்படையாக வைத்து வருகின்ற இந்த ஆவணி மாதத்தில். இரண்டாவது மாதமாகிய ரிஷிகேஷ மாதம், இந்த மாதத்தில் நாம் தயிர் மற்றும் மோர் இந்த இரண்டு விஷயங்களை முழுமையாக நாம் தவிர்க்க வேண்டும். தயிர் மோர் மட்டும் கிடையாது, தயிர் மோரை பயன்படுத்தி செய்கின்ற மற்ற பொருட்கள். ஒரு உதாரணத்துக்கு இந்த காலத்தில் இந்த தயிரை வந்து அப்படியே கடைந்து அதை வந்து ஒரு லஸ்ஸி மாதிரி செய்து கொடுப்பார்கள். அதையும் நான் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மோர் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இல்லை தயிரை பயன்படுத்தி சில ஸ்வீட் பொருட்களும் வந்து செய்கிறாங்க. சில பேர் ரைத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பொருட்களை வந்து செய்வார்கள். அதையும் கண்டிப்பாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது அடுத்து வரக்கூடிய இந்த இரண்டாவது மாதத்தில் வரக்கூடிய ரிஷிகேஷ மாதத்தில் வரக்கூடிய அந்த உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். அடுத்தது மூன்றாவது மாதம் பத்மநாப மாதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து பால் பொருள்களை முக்கியமாக நாம் தவிர்க்க வேண்டும். இதில் பால் பொருள் பார்க்கும்பொழுது தூய்மையான பாலையும் நாம் தவிர்க்கணும். அதே சமயத்தில் பாலை பயன்படுத்தி என்னென்ன விஷயங்கள்லாம் செய்கின்றார்களோ அவைகளையும் வந்து தவிர்க்க வேண்டும். இது முக்கியமான விஷயம். அடுத்தது நான்காவதாக வருகின்ற மாதம், அதாவது தாமோதர மாதம். தாமோதர மாதத்தில் உளுந்து சேர்க்கப்பட்ட எந்த உணவுகளும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு உளுந்து வடையாக இருக்கலாம், இல்லை தோசையாக இருக்கலாம், இட்லியாக இருக்கலாம். இது எல்லாத்திலும் உளுந்து வந்து சேர்க்கிற காரணத்தினால அந்த மாதத்தில் நாம் இவைகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அடுத்தது மனம் அல்லது புத்தி, இந்த விஷயங்கள் சம்பந்தமாக என்ன விரதத்தை நாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, தினமும் நாம் உறங்குறதுக்கு முன்பாக ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் அல்லது பாகவதத்திலேயே சாராம்சமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய திருவிளையாடல் எல்லாமே அடங்கிய இந்த புத்தகம் இருக்கின்றது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய 90 லீலைகள் அடங்கிய இந்த புத்தகங்கள் இருக்கின்றது. இதை நாம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு லீலைகள் வந்து படிக்கலாம். அப்படி படிப்பதன் மூலமாக நிச்சயமாக ஒரு பகவான் ஸ்ரீ கிருஷ்ண சம்பந்தமான ஒரு ஆழ்ந்த அறிவு, மனதுக்கு ஒரு நிம்மதி, புத்திக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றம், ஒரு மனத்தெளிவு நமக்கு ஏற்படும். ஆத்மாவில் பார்க்கும்பொழுது ஒரு மாபெரும் ஆனந்தத்தை நாம் உணரக்கூடிய நபர்களாக மாறுவோம். இது இந்த சத்துர் மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். ஐந்தாவதாக இந்த சாதுர் மாசத்தினுடைய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த நன்மைகளை இந்த உடல் ரீதியான நன்மை, அப்புறம் வந்து மனது ரீதியான நன்மை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். உடல் ரீதியான நன்மைன்னு பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அறிவியல் பின்புலம் என்ன அப்படின்றத நாம் வந்து புரிந்து கொள்ளணும். என்ன ஒரு விஷயம் என்றால், இந்த சாதுர் மாதமானது இந்த பருவமழை காலத்தில் நடக்கின்றது. பருவமழையானது பொதுவாக 4 மாதங்களுக்கு தொடரும். அப்போது இந்த 4 மாதங்களில் பூமியில் வந்து வெப்பம் வந்து குறைந்திருக்கும் அல்லது வெப்பம் வந்து தணிந்திருக்கும். அப்படி வெப்பம் தணிந்திருக்கிற சமயத்தில் இயல்பாகவே எல்லா ஜீவராசிகளுடைய இந்த ஜீரண மண்டலமானது முழுக்க முழுக்க மந்தத்தன்மை வந்து பெற்றிருக்கும். அப்படி மந்தத்தன்மை பெற்றிருக்கிற சமயத்தில் புரதச்சத்து அதிகம் நிறைந்த உணவுகள், அதாவது புரோட்டீன் உணவுன்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து ஜீரணிக்கிறதற்கு கடினமான உணவுகளை நாம் உட்கொள்ளும் பொழுது அந்த உணவுகள் சரியாக ஜீரணிக்காமல் உடலிலேயே சில இடங்களில் சேறு சகதியை போல தங்கி அது நமக்கு பல விதமான வியாதிகளை உண்டு பண்ணுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்கின்றது. அதனால் இந்த மாதிரியான உணவுகளை நாம் வந்து ஒவ்வொரு மாதங்களையும் நாம் தவிர்த்து சாப்பிடக்கூடிய உணவுகளை கூட ஒரு மிதமாக ஒரு அரை வயிற்று அளவுக்கு மட்டுமே சாப்பிட்டாலே போதும், நம்ம முழு சக்தியோடு செயல்படலாம். அதை நீங்கள் நேரடியாகவே உங்களுடைய நேரடி அனுபவத்தின் மூலமாகவே உணர முடியும். அவ்வாறாக செயல்பட்டு நம்முடைய மனசை வந்து சத்துவகுணம் மற்றும் சுத்த சத்துவ குணத்தில் நிலை பெறுமாறு செய்து கொள்ள வேண்டும். அந்த குணங்கள் வந்து பார்க்கும்போது மொத்தம் 4 குணங்களை வந்து சொல்கிறோம். ஏன்னா அந்த பௌதிக குணங்கள் மொத்தம் 3. என்னென்னா சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்னு சொல்லுவார்கள். அதே போல் ஆன்மீக குணம்னு சொல்லும்பொழுது சுத்த சத்துவ குணம் அல்லது கிருஷ்ண உணர்வு அல்லது கிருஷ்ண பிரேமைன்னு சொல்லுவாங்க. இந்த மூணுத்துக்கு ஒரே வார்த்தை தான், கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ண பிரேமை அல்லது சுத்த சத்துவ குணம். இந்த 3 ஒன்று. இந்த ரஜோகுண, தமோகுண, சத்துவகுணம் இந்த 3 இருக்குல்ல, இதை பௌதிக குணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இந்த ரஜோகுணம் தமோகுணம் இருக்கின்றது அல்லவா, இது ஒரு நபரை வந்து அதர்மத்தை நோக்கி இட்டு செல்லக்கூடியது. அதர்மத்தை நோக்கி ஒரு நபரை அழைத்து சென்றுவிடும். அதனால் ஒரு நபர் ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் மாட்டக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு தமோ குணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தீய வார்த்தைகளை அதிகமாக பேச தோணும், தீய விஷயங்களை சிந்திக்கிறதுக்கு தோணும். இதெல்லாம் வந்து தமோ குணம்னு சொல்லுவார்கள். ரஜோகுணம்னு சொல்லும்பொழுது மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடிய அந்த எண்ணத்தை வந்து உண்டு பண்ணும். மற்றவர்களை அடக்கி ஆளும்போது நம்ம வந்து ஏதோ ஒரு அகங்காரத்தின் அளவில் ஒரு சுகத்தை அனுபவிக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். அதுதான் அந்த ரஜோகுணத்தினுடைய ஒரு தன்மை.
அப்போது ஒரு பக்தர் என்பவர் மற்றவர்களுக்கு நன்மை புரியும் முகமாகத்தான் நம்முடைய எண்ணங்களையும் குணங்களையும் பராமரிக்க வேண்டுமே ஒழிய ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலையும் மாட்டிக்கொண்டு தீய விஷயங்களை சிந்திக்கக்கூடாது. அப்போ சத்துவ குணத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக இந்த ரஜோகுணத்தை தூண்டக்கூடிய இந்த உணவுகள்லாம் வந்து அதில் வெஜிடேரியன் உணவுகள் தான். வெஜிடேரியன் உணவுகளாக இருந்தாலும் கூட இந்த உணவுகள்லாம் இந்த குறிப்பிட்ட காலத்தில் எடுத்துக்கொள்வதன் மூலமாக இந்த ரஜோகுண தமோ குணங்கள் அதிகரித்துவிடும். ஆனால் அதில் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும், அது நம்முடைய கடமை. இது முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது சுத்த சத்துவ குணம் அல்லது கிருஷ்ண பிரேமையை நாம் அடைவதற்காக கிருஷ்ணருடைய லீலைகளை வந்து படிக்கிறது, கிருஷ்ணருடைய திருவிளையாடல்களை வந்து கேட்கிறது, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை அதிகமான எண்ணிக்கையில் ஜபம் பண்ணுறது, அதே போல் சேவையில் வந்து ஈடுபடுறது, இதெல்லாம் நாம் ஈடுபடுவதன் மூலமாக இந்த சுத்த சத்துவ குணத்தில் நாம் நிலை பெறுவோம். அப்போ உடல் ரீதியாகவும் ஒரு பெரிய ஒரு ஆரோக்கியத்தை நாம் பெறுகின்றோம் இந்த உணவுகளை தவிர்க்கிறதன் மூலமாக. அதே சமயத்தில் அந்த உணவுகள் தப்பாக இருந்ததுன்னா அதை வந்து விளக்குவதன் மூலமாக சத்துவ குணத்திலையும் சுத்த சத்துவ குணத்திலும் நிலை பெறுவதன் மூலமாக ஒரு மாபெரும் நன்மையை நமக்கும் நம்ம சுற்றி இருக்கிறவர்களுக்கும் கொண்டு வருகின்றோம். இதுதான் மக்களே நம்ம சாதுர் மாத விரதங்களை கடைபிடிப்பதனுடைய 5 நன்மைகள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு மிக நன்றி. தயவுசெய்து இதை நீங்கள் பார்த்ததோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் வந்து share செய்யுங்கள். ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்ததுன்னா தயக்கப்படாமல் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக வாய்ஸ் மெசேஜாவோ டெக்ஸ்ட் மெசேஜாவோ நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா கண்டிப்பாக பதில் சொல்வதற்கு இந்த வைஷ்ணவதாசன் தயாராக இருக்கின்றேன். ஏதாவது தவறுகள் இருந்தது அப்படின்னா தயவுசெய்து குறிப்பிடுங்கள். இல்லை ஏதாவது திருத்தங்கள் இருந்ததுனாலும் நீங்கள் தெரிவிங்கள், நிச்சயமாக திருத்திக் கொண்டு அடுத்த வீடியோவில் அதை நம்ம போடவும். ஏதாவது விளக்கங்கள் தேவையானாலும் தயவு தயங்காமல் அணுகுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லா புகழும் ஸ்ரீல பிரபுபாதருக்கு. ஹரே கிருஷ்ணா.